நேர்களே, மேஷ ராசியோட சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பலன்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவலைப்படாதீங்க. ஏழரை சனி வருதுன்னு எல்லாரும் பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. ஏழரை சனி வந்து செவ்வாயோட ஆதிக்கம் பெற்ற மேஷ ராசிக்கு ரொம்ப பாதிப்பை கொடுக்கும்னு பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. ஏழரையில் முதல்ல ரெண்டரை வந்து விரயஸ்தானத்தில் இருப்பார். ஸோ விரயம் வந்து உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பயப்படாதீங்க. ராகு இப்போ விரயஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு போக போகிறாரு. ஸோ அதனால் வந்து விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு பெருத்த லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தால் சனியால் வர்ற போகிற விரயம் வந்து தவிடுபடி ஆகிடும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இதே போல் குரு வந்து மூன்றாம் வீட்டுக்கு வரப்போகிறாரு. அங்கே இருந்துட்டு முறையாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்க போகிறாரு. மேலும் பதினொன்றாம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. ராகுவோடைய ராகு வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கார்ல, அந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பை தரும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளாரே கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து விரயத்தை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேணாம். ஒரே விஷயம், உங்கள் தகப்பனாருடைய உடல் நிலையை மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு மேஷராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்து சனி பகவானுடைய பார்வை வந்து படுது. அதனால் தகப்பனுடைய உடல்நிலைக்கு ஏதாச்சும் தீங்கு நேரலாம். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி நீங்கள் வந்து இந்த ஏழரையில் முதல்ல ரெண்டரை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தைரியமாக இருங்க. கடவுள் அனுகூலம் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். வார வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வணங்குங்க. அதே போல் வீட்டில் காலையில் குளிச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு சாப்பிடாம, நீங்கள் சாப்பிடாம சாதம் வடித்து அந்த சாதத்தில் எள் பொடி இல்லை எள்ளை கலந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சி ஒரு வாழை இலையில் வச்சு காக்கை காக்கைக்கு வைங்க. காக்கை சாப்பிட்டு போயிடும். போயிடுச்சுன்னா எப்பயுமே வச்சிங்கன்னா அதை நல்லா விரும்பி சாப்பிடும். அந்த சாப்பாடை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுடைய தீவிர பார்வை வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சி உங்களுக்கு நன்மை அளிக்க நேரிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை மட்டும் கொஞ்சம் செய்யுங்க. வாரம் வாரம் சனிக்கிழமையில் செய்யுங்க. அதே போல் அனுமன் வழிபாடு செய்யுங்க. டெய்லி விநாயகர் வழிபாடும் காலைல செய்யுங்க. இது இருந்தாலே தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம் இந்த சனி ஏழரை சனியை.